Rajinikanth சந்திச்சிட்டார், Rajinikanth சந்திச்சிட்டார், Rajinikanth அவர்களை தான் சந்திச்சேன். நான் Rajinikanth அவர்களை சந்திச்சதுனாலேயே நான் சங்கி ஆயிட்டேன்னா, எல்லா நிகழ்வுக்கும் அவரை பக்கத்திலே உட்கார வைத்து அழைத்து கொண்டு உட்கார வைத்திருக்கிற ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின், அருமை துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கெல்லாம் பேர் என்ன? சங்கி இல்லாம சிங்கியா? இல்லை எப்படி அதுக்கு பேர் என்ன? இல்லை அங்கி லுங்கியா? இல்லை சொங்கியா? இல்லை என்னது? எப்படி நீ Rajinikanth உன்னை கேட்டு கேட்டு தான் போகணும் மேடம், வெறுப்பு தானே. உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒண்ணு கடிக்கணும் மேடம். பேசுறதுக்கு எது இல்லைன்னா போய் சுவத்துல நாக்க தேய்ச்சிட்டுடா நாயே. எப்படி நீ சந்திக்க வெறி வருதா இல்லையா? Rajinikanth சந்திச்சிட்டார், Rajinikanth சந்திச்சிட்டார், Rajinikanth அவர்களை தான் சந்திச்சேன். நான் Rajinikanth அவர்களை சந்திச்சதுனாலேயே நான் சங்கி ஆயிட்டேன்னா, எல்லா நிகழ்வுக்கும் அவரை பக்கத்திலே உட்கார வைத்து அழைத்து கொண்டு உட்கார வைத்திருக்கிற ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின், அருமை துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கெல்லாம் பேர் என்ன? சங்கி இல்லாம சிங்கியா? இல்லை எப்படி அதுக்கு பேர் என்ன? இல்லை அங்கி லுங்கியா? இல்லை சொங்கியா? இல்லை என்னது அதுக்கு பேர் என்ன? எப்படி நீ Rajinikanth உன்னை கேட்டு கேட்டு தான் போகணும் மேடம், வெறுப்பு தானே. உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒண்ணு கடிக்கணும் மேடம். பேசுறதுக்கு எது இல்லைன்னா போய் சுவத்துல நாக்க தேய்ச்சிடா நாயே. எப்படி நீ சந்திக்க வெறி வருதா இல்லையா? என்னை கேட்காம எப்படிங்க நீ என் பொண்டாட்டி கைப்பிடிச்சிருக்கலாம் மாதிரி பித்துறான். வெறி ஆகுதா இல்லையா? ஏ எனக்கு தெரியும்டா என்ன செய்யறதுன்னு. நான் Rajinikanth ஐயா வச்சு சந்திச்சதுனாலே RSS ஆயிட்டாரு, சங்கி ஆயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. அப்ப காலையில அமரன் படத்தை பார்த்து விட்டு அவர் பாராட்டி விட்டாரு. ஏ நான் சும்மா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்தேன் அமிர்தாயா, படத்தை வாங்கி வெளியிட்டு ஆயிரக்கு நூத்துக்கணக்கான கோடியை சம்பாரிச்சவனுக்கு முன்னாடி போய் நின்னுக்கிட்டு என்னைய திட்டு. அப்பாவும் மகனும் முதல்வரும் துணை முதல்வரும் படத்தை பார்த்து பாராட்டுறாங்க. அதை எப்படி பாராட்டலாம் நீங்க? அதை கேட்கல. ஏன்னா அந்த ஊருக்கு இழைச்சவன் எங்க ஊர்ல சொல்லுவான் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு. அது மாதிரி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரி அது பாட்டுக்கு எல்லாரும் ஒரு அடி அடிச்சு பார்ப்பான். என் பங்காளி வடிவேலு சொல்றாப்புல, அதுல அடிக்கும்போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா, அவ்வளவு நல்லவனா இருக்கான்னு. போற வரவெல்லாம் ஒரு அடி சீமா, அவனை பேசி விடு, அவனை பேசி விடு, அவன் அவ்வளவுதாங்க வளர மாட்டாங்க, அவன் அவ்வளவுதான் முடிய போகுதுங்க. ஏய், நான் எடுத்து வைக்கிற அரசியல் தேவையா தேவையில்லையா? தமிழ் என் மொழி, அது செத்து போச்சு, அதை மீளெழுச்சி கொள்ள வேண்டும், மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று பேச ஒருவன், என் இனத்தின் நலன், என் நிலத்தின் வளம், என் இனத்தின் உரிமை என்று பேச ஒருத்தன் இல்லை. இத பேசுற நாங்கள் வளரணுமா வீழணுமா?